ஆசானுக்கும் நன்றி. என்னோட பேர் வந்து சமீரா. நான் நல்லமுத்து கவுண்டர் நாச்சிமுத்து கவுண்டர் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வரேன். படித்ததில் பிடித்தது நூலாசிரியர் வந்து நூலின் பெயர் ஊர் சுமக்கும் மனிதர்கள். நூலாசிரியர் எனது அருமை ஆசான், அன்பு தோழராக இருக்கக்கூடியவர், என் வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் கவிஞர் செந்திரு ஐயா. அட்டாளி மரம். அம்மாவிடம் 1000 முறை கேட்டிருப்பேன், பாட்டியிடம் பல முறை கேட்டிருப்பேன். பல வருடமாகியும் அதற்கு பதில் வரவில்லை. அதன் பவித்திரமும் தெரியவில்லை. என் ஆவலோ தீரவில்லை. குறும்பு செய்தால் அங்கு குட்டிப்பேய் உள்ளதென்கிறாள். குதூகலத்திலோ அங்கு பாட்டனின் புதையல் உள்ளதென்கிறாள். நித்தமும் தீரவில்லை, என் பித்தமும் போகவில்லை. ஆளுயர வளர்ந்தேன், அறிவை வளர்த்தேன். அதனால் ஒரு முடிவெடுத்தேன். அந்த புதையலை அம்பலமாக்கினேன். என் கனவை நிறைவேற்றினேன். அதற்கோர் ஏணியை துணையாக்கினேன். ஏணியின் துணையால் எட்டி பார்த்தேன். பாட்டன் உழுத ஏர் உழவு, காட்டை கடைந்த கலப்பை, பாட்டி சுமந்த மக்கிரி, ஐயன் வீசிய சாட்டை வாள், கிளைகள் ஒடித்த சல்லை, சேகேறிய சில பலகை, சும்மா நின்று கூட்டிச் சென்ற புறக்கூடை, ஒள்ளு உடித்த உலக்கை, மலையிலிருந்து வந்த வெள்ளிங்கிரி தடி, தயிர் கடைந்த மத்து, கதிர் அறுத்த கரிக்கருவாள், பருப்பு கடைந்த பருப்பாமுட்டி, எருது சுமந்த நொகம், சேறு கிளறிய அகப்பை, சோளம் சுமந்த பொட்டிக்கூடை, ரக்கிரி கடைத்த சுண்ணாம்பு சட்டி, கோழி மூடிய கொடாத்து, களி கடைந்த கவ்வை, பால் காத்த உரி, கால் வைத்த சலானி மரம், சேர் சிந்திய உருளை, வாய் மூடிய வாக்கூடை, சேந்து கயிறு, பசுமுகரை கயிறு, இத்தனையும் இருந்தது, குப்பையாய் இருந்தது. அதுதான் என் பாட்டன் சொத்தென்று தெரிந்தது. இன்றோ என் பிள்ளையை பயமுறுத்த வழியில்லை, அவன் கேட்டாலும் காட்ட வழியில்லை. எத்தனையோ மரம் அழிந்தது, எங்கள் அட்டாளி மரமும் அழிந்தது. நன்றி.